வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டத்தில் ஒரு 1.25 ஏக்கர் தோப்பு, தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தோப்பு பார்த்திங்கன்னா தென்காசி வந்து சுரண்டப்புற ரோட்டிலேருந்து பிரிகிற சுந்தரபாண்டியபுரம் மெயின் ரோட்டிலேருந்து ரொம்பவே பக்கத்துலேயே இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. இந்த சுந்தரபாண்டியபுரம், சாம்பர் வடகரை இந்த லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல செழிப்பான ஏரியா. குளங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணீர் அவ்வளோ நிரம்பி இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ நல்ல ஒரு செழிப்பான பகுதியில், நல்ல ஒரு வயல், நல்ல ஒரு தோப்பு நிறைந்த பகுதியில் இப்போது ஒரு 1.25 ஏக்கர் தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. தென்காசி மாவட்டத்தில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் ரெகுலர் அப்டேட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். ஸோ இந்த தோப்பு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. நல்ல ஒரு கேட் அமைச்சு பாதுகாப்போடு இந்த தோப்பு அமைச்சு வச்சுருக்கிறாங்க. இந்த தோப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 70 தென்னை மரங்கள் இருக்குது. ஸோ தென்னை மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்குது. நான் உள்ள வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். அது இல்லாமல் இந்த தோப்புக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 30 அடிக்கு ரோடு வசதி உள்ள கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் தென்னை மரங்களோடு சேர்த்து ஒரு 5 மாமரமும் ஒரு 3 எலுமிச்சை மரங்களும் இந்த தோப்புக்குள்ளே அமைஞ்சிருக்கு. நல்ல மண் பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமி, நல்ல ஒரு ஈரம் கலந்த மண், நல்ல ஒரு செழிப்பான பகுதியில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு தண்ணீர் தொட்டியும் பார்த்திங்கன்னா கட்டி விட்டுருக்காங்க. இந்த தோப்புக்குள்ளே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஒரு போர்வெல்லும் இலவச மின்சாரமும் இந்த தோப்புக்குள்ளே அமைஞ்சிருக்கு. ஸோ ஃப்ரீ இபி சர்வீஸ் தான், உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ நல்ல ஒரு 1.25 ஏக்கர் நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கும், நல்ல ஒரு பண்ணை தோட்டம் மாதிரி போட்டு ஒரு பெரிய வீடு மாதிரி கட்டி இருக்கிறதுக்கும் சூப்பரான இடம். நல்ல ஒரு சமுக்கமான இடம். நாலு பக்கமும் நல்லா சமுக்கமாக அமைஞ்சிருக்கிறதுனால நல்ல ஒரு வீடு கட்டி இருக்கிறது சூப்பரான ஏரியா. இந்த தோப்புக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா 5-6 செவ்வரளி இருக்குது. நல்ல காய்கள் காய்ச்சிருக்கு. நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த தோப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை இந்த மாதிரி தொழில் சார்ந்த தேவைகளுக்கும் இந்த தோப்பை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். தோப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தென்னை மரங்களும் நல்லா கேப் விட்டு வச்சுருக்காங்க. அதனால் நல்ல காய்கள் காய்ச்சிட்ருக்கு. இந்த தோப்புக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்போட்டா, கொய்யா இந்த மாதிரி நிறைய மரங்கள் வச்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான என்ன மரங்கள் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வச்சு விட்டு நல்ல ஒரு தோப்பை நல்லா மெயின்டைன் பண்ணலாம். நல்ல செழிப்பான இடம், நல்ல செம்மண் பூமி. உங்களுக்கு காவலாளிலாம் வச்சு போட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக ஒரு வருமானம் எடுக்கலாம். இங்கேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் சுந்தரபாண்டியபுரம். இந்த தோப்புலேருந்து 2-2.5 கிலோமீட்டர் சாம்பரோடகரை, ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் தென்காசி அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லாமே ஈஸி ஆக்சஸ் உங்களுக்கு ரொம்பவே பக்கத்தில் எல்லாமே அமைஞ்சிருக்கு.
நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள தோப்பு உங்களுக்கு. இப்போதைக்கு இந்த தோப்பு வாங்கி போட்டு ஃப்யூச்சரில் விற்றோம் அப்படின்னா நல்ல ஒரு ரேட்டுக்கு போகும். என்ன காரணம்னா 1 ஏக்கர் 1.5 ஏக்கர்லாம் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. ஸோ இந்த தோப்பு இப்போ சேலுக்கு வந்திருக்கு. ரேட் நெகோஷியபிள் தான். மொத்தமாக 49 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் பேசிக்கலாம். எவ்வளோ தூரம் குறைச்சி பேச முடியுமோ நம்ம பேசி கொடுக்குறோம். பொதுவாகவே 1 ஏக்கர் 1.25 ஏக்கர் தோப்புலாம் பார்த்தீங்கன்னா கிணறு, இபி சர்வீஸ் இருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 40-50 லட்ச ரூபா சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இங்கே தோப்பு சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. 1 ஏக்கர் 1.5 ஏக்கரில். நம்ம அதிகமான தோப்பு ஏக்கரில் எடுக்கும்போது உங்களுக்கு ரேட் ரொம்ப கம்மியான கோட் பண்ணுவாங்க. ஸோ ரேட் நெகோஷியபிள் தான். எவ்வளோ தூரம் குறைச்சி பேச முடியுமோ பேசலாம். நீங்கள் தோப்பை நேரில் வந்து பாருங்கள். தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக ரேட் பேசி முடிச்சு கொடுத்துட்ருக்கோம். Thank you.